நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். சில மணி நேரங்களுக்கு முன்பாக நமது முகநூல் பக்கத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில், சில நிமிடங்களில் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் பரவலான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போலத்தான் அதில் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். அது மாதிரி காரைக்கால் பகுதியையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். காரைக்கால் மாவட்டத்தையும் நான் குறிப்பிட்டிருந்தேன். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மழை மேகங்கள் ஓரளவிற்கு கனத்த மழைப்பொழிவை மயிலாடுதுறை மாவட்டத்தின் சில இடங்களில் பதிவு செய்துவிட்டு அந்த முக்கியமான வலுவான பகுதி கடலை அடைந்து விட்டது. கடலை அடைந்த பிறகு கடலில் மிக மிக தீவிரமாக தற்சமயம் உள்ளது. காரைக்கால் பகுதிகளில் அல்லது நம்ம பூம்புகார் மாதிரியான இடங்களில் தற்பொழுது இடி முழக்கங்களை அவங்க வந்து உணர்ந்து கொண்டிருக்கலாம். ஏன்னா கடலில் வந்து அவ்வளோ இன்டென்ஸாக இருக்குங்க. அந்த மழை மேகம் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு தீவிரம் கொண்ட மழை மேகமானது நிலத்தில் இருந்ததுன்னா ஒரு மணி நேரத்திற்கு 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையை பதிவு செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கது தான். அது வந்து மேக வெடிப்பு மழை போன்ற ஒரு மழையை பதிவு செய்யக்கூடிய அந்த தன்மை பெற்றது தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ நான் கடந்து வந்த அந்த பாதையில் கூட இந்த பிற்பகல் நேரத்தில், மாலை நேரத்தில் சிதம்பரம் பகுதிகளில் பதிவான அந்த மழையை நான் வந்து பார்க்கும் பொழுது அந்த மழையும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பெஞ்சதுன்னா கண்டினியூஸாக அந்த மாதிரியான ஒரு மழை கண்டிப்பாக 100 மில்லிமீட்டர் அளவு மழையை கடந்துருங்க. அதை விட அதிகமான அளவு மழை கூட பதிவாகலாம். அந்த மாதிரியான வலுவான உக்கிரமான மழை மேகங்களாக இருக்குங்க. இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்கும் பொழுது சில இடங்களில், குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் பரவலான மழை மேகங்களை பார்க்க முடியுது. குணமங்கலம் மாதிரியான பகுதிகள், விக்கிரமங்கலம், சுண்டக்குடி மாதிரியான இடங்கள், அதே போல் காசம்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து திருப்புறம்பியம் அதற்கு அப்படியே வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல வலுவான மழை மேகங்களே பதிவாகி வருகிறது. ஸோ அங்கெல்லாம் யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் திருமானூருக்கு வடக்கில் கூட பார்த்தீங்கன்னா வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. முசிறி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் தாத்தையங்கார்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள், சமயபுரம் அருகில் கூட மழை மேகங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் வந்து சும்மா சொல்கிறேன், பொதுவாக இந்தந்த பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. காரைக்கால் பகுதிகளிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. காரைக்காலிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுப்போம். பட் காரைக்காலுக்கு நெருக்கத்தில் இருக்கிற அந்த கடலில் தாங்க ரொம்ப தீவிரமாக இருக்குங்க. காரைக்கால் இந்த பூம்புகார் இந்த பெல்ட் எடுத்துக்கோங்க, இல்லை காரைக்கால் திருமுல்லை வாயல் இந்த பெல்ட் எடுத்துக்கோங்க. இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடல் ஓரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் என்ன தீவிரமான மழை மேகங்க. அதை பார்க்க பார்க்க பிரமிப்பாக இருக்குங்க. அது வந்து யூ டர்ன்லாம் போட்டு உள்ளே வந்ததுன்னு வச்சிங்களேன், சும்மா சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டுட்டு போயிடும், வச்சு செஞ்சிடும்னு சொல்லலாம் நம்மளை. பட் அதெல்லாம் நடக்க போகிறது கிடையாது. அது யூ டர்ன்லாம் அடிக்காது.
சில பேர் சொல்லியிருந்தீங்க நண்பர்கள், செம்பனார் கோயில் பகுதிகளில் கனத்த மழை பதிவானுச்சு அப்படிங்கிற மாதிரி. நிறைய நண்பர்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளையும் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இப்போ என்னால் அங்கே மழை மேகங்களை பார்க்க முடியுது. அண்ட் ரொம்ப இன்டென்ஸான மழைங்க. நம்ம லாஸ்ட்டு ஒரு 3 to 4 டேஸில் பார்த்துருந்தோம் இல்லையா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து நிறைய இடங்களில் பதிவாகி இருந்தது. அவ்வளோ பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் இன்றைக்கி வந்து மழை பதிவான பகுதிகளின் எண்ணிக்கை என்பது ஓரளவிற்கு கணிசமான அளவு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் பேஞ்ச மழை இருக்குது பார்த்தீங்களா, அது செம வலுவான மழைங்க. இப்போ நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரவு 11:50 மணி ஆகுது. இன்றைக்கி தேதி வந்து 10/8/2025. அடுத்த ஒரு 10 நிமிடத்தை கடந்தால் நம்ம 11ஆம் தேதிக்கு போயிடுவோம். எப்படியும் அந்த குரல் பதிவை நீங்கள் 11ஆம் தேதி தான் கேட்டுக்கொண்டு இருப்பீங்க. 11ஆம் தேதி என்றும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, இல்லைன்னு கிடையாது. பட் இன்றுடன் ஒப்பிடுகையில் நாளைக்கு கொஞ்சம் குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. பட் குறையிறது இருக்கட்டும், பட் பெய்கிற பகுதியிலேயே சும்மா வச்சு செஞ்சு விட்டுட்டு போயிடுது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. சில மணி நேரங்கள் பெய்யும் பொழுது இந்த மாதிரியான மழை, அதாவது ஒரு சில நிமிடங்கள் பெய்யுது, இப்போ 30 நிமிடம் பெய்யுது, 40 நிமிடம் பெய்யுதுன்னா கண்டிப்பாக அந்த 30-40 நிமிடத்தில் ஒரு 80 மில்லிமீட்டர் 90 மில்லிமீட்டர் அளவு மழை அது வந்து ஒரு பகுதியில் வந்து பதிவு பண்ணிடும். அந்த அளவிற்கு வலுவான மழையாக இருக்கிறது. இது வந்து நிறைய இடங்களில் பதிவாகுது அப்படிங்கும் போது நம்ம அதை உற்று கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இப்பொழுது இவை தவிர்த்து கடலூர் மாவட்ட பகுதிகளில் தற்பொழுது மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அங்கும் ஒரு வலுவான மழை மேகம் உள்ளே ஊடுருவி கொஞ்சம் தொலைவில் இருக்குது, ரொம்ப கிட்டக்க இல்லை இப்போ அது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் சிதம்பரம், அதே போல் நம்ம பரங்கிப்பேட்டை, சிதம்பரம் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சீர்காழி, கொள்ளிடம் மாதிரியான இடங்கள் எல்லாம் லேசான மழை பதிவாகி கொண்டிருக்கலாம். தூறல் சாரல் மழை ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பதிவாகி கொண்டிருக்கக்கூடும். அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்திலும் பரவலாக அந்த மழை மேகங்கள் திரண்டு அணிவகுத்து காணப்படுகின்றன. இப்பொழுது திருச்சி மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் அந்த மாதிரியான வலுவான மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முசிறி அருகில் மழை மேகங்கள் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் கொஞ்சம் கவனிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கு மீண்டும் மழை பொழிவு ஏற்படுத்தும். அதன் பிறகு காரைக்கால் மாவட்டத்தில் மீண்டும் மழை பதிவாகும். ஸோ இதுதான் இங்கே நம்ம மறுபடியும் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அந்த மழை மேகம் இருக்குது, அது மறுபடியும் நகரும். அது மறுபடியும் நகரும் பொழுது டெல்டா பகுதிகளில் மீண்டும் மழை வந்து பதிவாகும். ஸோ கிடைக்கக்கூடிய மழை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறது. அதில் நான் வந்து எதுவும் வந்து சொல்ல, அதாவது ஒரு பகுதியில் பதிவாகுதுன்னா அந்த பதிவாகக்கூடிய அந்த சில மணி நேரங்களிலேயே ரொம்ப வலுவாக பதிவாகுது. ஸோ அதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணோம்னா நம்ம காரைக்காலினுடைய அந்த மழை அளவுகள் கூட கிடைக்க வந்துடும். பட் நான் கொஞ்சம் இயர்லியராக பகிர்றதுக்கு முக்கியமான காரணம், நாளைக்கு காலையில் எனக்கு வந்து கொஞ்சம் வேலை இருக்குது இங்கே புதுச்சேரியில். ஸோ ஒரு 6 மணிக்கெலாம் நான் வந்து கிளம்பிடுவேன். 6 மணி வாக்கில் நான் பார்க்குறேன் மழை அளவுகள் பட்டியலை.
நேரம் இருக்குமான்னு தெரில, அதற்கு கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். ஸோ அதனால தான் பிற்பகல் நேர காணொலியை பகிர முடிஞ்சதுன்னா பகிர்றேன். ஸோ அப்படி தான் இருக்கும். நாளைக்கு டைமு மேபி சான்ஸ் கிடச்சதுன்னா நான் எழுத்துப்பூர்வமான பதிவாக பகிர்ந்துடுறேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாளைக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்கும். சரி, நம்ம பார்த்துக்கலாம் அது. பட் இப்போ வந்து திருச்சி மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாவட்டத்தில், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருக்குது. காரைக்கால் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இப்பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மீண்டும் இந்த பகுதிகளை அடைந்து அது மழை பொழிவை ஏற்படுத்தும்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அது பதிவாகும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில், இன்னும் ஒரு 5 நிமிஷம் கேப், இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் கொடுக்குற மாதிரி இருக்கும். திரும்ப மழை பெய்யும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருங்க. ஸோ அதுதான் இப்போதைக்கு சொல்கிறது. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இப்போ சர்க்குலேஷன் ஃபார்மேஷன் இருக்கும்போது இது கொஞ்சம் ஹையர் லேட்டிடியூடுக்கு அதிகமான ஒரு பெனிஃபிட்டை வந்து கொடுக்க தொடங்கும். இப்போ இந்த இடத்துல பதிவாகுது இல்லையா, இப்போ இந்த டெல்டா மற்றும் அதற்கு மேலே வடக்கு டெல்டா பகுதின்னு சொல்லலாம், சிதம்பரம் அந்த பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதிகள், பரங்கிப்பேட்டை கிட்டலாம் கூட நல்ல இன்டென்ஸான மழையெல்லாம் வந்து பதிவாகிட்டு இருந்தது. அந்த பெரியப்பட்ட டோல் வரைக்குமே பார்த்திங்கன்னா நல்ல கனத்த மழை தான். அந்த நேரத்தில் நான் மழை மேகங்களையும் பார்த்தேன். இப்போ நெக்ஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் கொஞ்சம் ஹையர் லேட்டிடியூடுக்கு இது வந்து புஷ் ஆகும். ஸோ அப்போ தான் நம்ம பாண்டிச்சேரி, சென்னை அங்கெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அதுவும் சென்னைக்கு மழை இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. பட்டு சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு தடவையாவது அது மழை பொழிவை கொடுத்துட்டு தான் போகும். ஏன்னா சர்க்குலேஷன் ஃபார்மேஷனுக்கு முன்னாடி கரெக்டாக இங்கே விண்டை கொண்டு வந்து உள்ளே அழகாக கொண்டு வரும். அந்த எப்படி சொல்கிறது, மேற்கு வடமேற்கு திசையிலேருந்து அழகாக கொண்டுட்டு வரும். அப்போ கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து மழையெல்லாம் பதிவாகும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் பெனிஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கலாம். நம்பிக்கை மட்டும்தான் இந்த காலகட்டத்தில், வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள். மழை வந்து சில இடங்களில் ஆனால் வச்சு செஞ்சுருக்கு இன்றைக்கி, அதில் மாற்றங்களே கிடையாது. சில பகுதிகளின் மழை அளவுகள் நமக்கு கிடைக்க வந்திருக்கும். அதை சொன்னேன் இல்லையா, காரைக்கால் மழை அளவுகள் நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும் ஒரு ஷார்ட் ஸ்பேனில். பட்டு சிதம்பரத்தில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்குதுங்கிறத இப்போ என்னால் தெரிஞ்சிக்க முடியல. அது நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். நமக்கு டேட்டாஸ் கிடச்சிதுனாக்கா மேபி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பட் கண்டிப்பாக கனத்த மழையாக தான் அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அந்த மழை அளவுகளே கண்டிப்பாக நம்ம உற்று நோக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ காரைக்காலில் 24 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து 8:30 மணி வரையில் பதிவாகி இருந்தது. இன்னும் 11:30 மணி நிலவரம் வந்து நமக்கு கிடைக்க வரல. நாகப்பட்டினத்தில் அது மாதிரி 18 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது அந்த நேரத்தில். திருச்சியில் இப்போ 8 மில்லிமீட்டர் அளவு மழை இரவு 8:30 மணி வரையில் பதிவாகி இருக்கிறது. ஸோ 11:30 மணி நிலவரம் என்ன நமக்கு தெரிய வரல, கூடிய விரைவில் தெரிய வரும். பட் இருந்தாலும் என்ன, மழை தான் பெய்ய போகுதே. ஸோ எப்படி லிஸ்ட்டு இதில் இருக்கிறத விட அதிகமாக தான் வரப்போகுது. ஸோ அதனால் நம்ம காலை நேரத்தில் அது தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் தோழர்களே. இந்த இன்றைக்கி வந்து எப்படி மழை இருந்தது, உங்கள் பகுதியில் என்ன நிலவரம், அதை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்புறம் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருந்த அந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த விளக்கங்கள்லாம் வேணான்னா நீங்கள் இதோட நீங்கள் காணொலியை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா பிற்பகல் நேர காணொலியில் சொல்லியிருந்தேன். பிற்பகல் நேர காணொலியில் என்னால் விளக்கங்கள் வழங்க முடியல. ஸோ இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் நான் உங்களுக்கு என்னென்ன கருத்துக்கள் நீங்கள் முன்வைத்திருக்கீங்களோ அவைகளுக்கு விளக்கங்கள் வழங்குறேன். அதுக்கப்புறம் அதில் முதல் கேள்வி என்ன சொல்லியிருக்காருன்னா, Karan Kiruba sir, August 14 Nagapattinam any chance of rainன்னு சொல்லியிருக்காரு. இதை இவ்வளோ அக்யூரேட்டானா இந்த நேரத்தில் சொல்ல முடியாது ப்ரோ. பட் ஆனால் பாசிபிலிட்டி வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, சர்க்குலேஷன் இந்த நேரத்தில் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ வாய்ப்பு குறைவு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா மேற்கு திசை காற்று கொஞ்சம் வீரியம் அடைந்திருக்கும். அப்போ அங்கும் இங்குமாக மழை பதிவாகும். பட் அந்த நேரத்தில் அந்த 13ஆம் தேதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு 14ஆம் தேதிக்கான மழை வாய்ப்புகளை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் 2:15 இயர்லியர் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்டினன்ட் வின்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2:15 இயர்லியர் கிடையாது தான். பட் 2:15க்கு தான் நம்ம வந்து போஸ்ட் வந்து பண்ணுவோம் எப்போவுமே. இயர்லியர்னால் ஒரு நண்பகல் வாக்கோ அந்த மாதிரிலாம் கிடையாது. 2:15னா பிற்பகல் 2:15, 2:15 6 3 மணி அந்த டைமில் தான் நான் வந்து பதிவு பண்ணுவேன். பட் இந்த பதிவை நான் வந்து இயர்லியராகவே பண்ணிட்டேன். இன்றைக்கி 10ஆம் தேதி அன்று நான் வந்து ஒரு 1 மணிக்கெலாம் நான் வந்து காணொலியை நான் பதிவேற்றம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ பார்த்தீங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ அப்படி தான். அது கூட நான் அவ்வளோ வேகம், நான் அவ்வளோ நேரம் நான் எடுத்துக்க மாட்டேன். நான் என்ன பேசுகிறேனோ அதில் எடிட்டிங்லாம் இருக்காது. ஜஸ்ட் ஒரு அந்த இமேஜை வச்சு அதை என்ன பண்ணிட்டோன்னா எடிட் பண்ணிவிட்டு உடனே அதை வந்து அப்லோட் பண்ணி இது பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அந்த அந்த அட் இன்ஸ்டன்ட் தான். உடனே நீ வந்து ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பியே அப்படிங்கிற மாதிரி தான். ஸ்ட்ரீம் இன்ஸ்டன்ட்லி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை தான் நான் வந்து எப்போவுமே செலக்ட் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வர்றதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண நான் என்னால் முயற முடியுமோ அந்த அளவுக்கு நான் முயன்று தான் உங்களுக்கு காணொலிகளை கொடுத்துட்ருக்கேன். நாகவிஷ்ணு ஓகே ப்ரோ, பரவாயில்ல, நீங்கள் ஊருக்கு போயிடுங்க, ஊருக்கு போயிட்டு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் பதிவு பண்ணினேன். நிகழ்நேர தகவல்களையும் பகிர்ந்துருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் இன்டர்நெட்டுக்கு இங்கே சொதப்பிட்டேன். நான் வந்து 5:30 மணிக்கெல்லாம் நான் வந்து 5:50க்கு நான் பதிவு பண்ண தொடங்கினேன். கிட்டத்தட்ட 6 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேன். நான் முடிச்சுட்டு வீடியோவும் எடிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அப்லோட் போடுறேன். இங்கே இன்டர்நெட் இஷ்யூ என்ன ஆச்சுன்னு தெரில, ரூமில் அப்லோட் ஆக மாட்டேன்ட்டு. ஸோ அதுதான் கொஞ்சம் டென்ஷன் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் 6:30 மணிக்குள்ளே மறுபடியும் அதை வந்து டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப அப்லோட் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கேயே போய் உக்காந்துட்டேன். அந்த மோடம் எங்கே இருக்கோ அதுக்கு பக்கத்துலேயே போய் உக்காந்துட்டேன். ஏன்னா இந்த ரூம்குள்ளே வரலையா என்னன்னு தெரில. ஸோ அதுக்கப்புறம் ஹாலில் உட்காந்துருந்தப்ப மேபி அது அப்லோட் ஆகிட்டு. ஹரிகிருஷ்ணன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நோ ரெயின் திருநெல்வேலி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. காத்துருங்க, அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை ஆக்டிவ் ஆகுது இல்லையா, அப்போ கூட திருநெல்வேலி நகர பகுதிகளில் மாநகராட்சியில் மழை பதிவாகுமாங்கிறது கேள்விக்குறி தான். பட் நம்ம காத்திருக்கலாம். காத்திருப்பு மட்டுமே சில விஷயங்களுக்கு வந்து சொல்யூஷன் தேடுறதை விட வெயிட் பண்ணுறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இதை நான் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, பொதுவாக சொல்கிறேன். எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து சொல்யூஷன் தான் வேணும். நான் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு வந்து இறுதி கட்டத்தை நான் பார்க்கணுன்னுலாம் ஆசைப்படுறதுக்கு பதிலாக சால்வ் பண்ணுங்கள். சால்வ் பண்ணுறதுல கவனமாக சால்வ் பண்ணுங்கள். அது அப்படியே அந்த சால்வ் பண்ணுறதுல தான் லைஃபே இருக்குது. சால்வ் பண்ணுறது முடிஞ்சிட்டுனா லைஃபே இல்லை. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, வெயிட் பண்ணுங்கள், காத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் பாலசுப்ரமணியன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப பாவப்பட்ட பூமி அப்படிங்கிற மாதிரி அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இப்படி தான் இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கரூரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பட் பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. பட் செப்டம்பர் வந்து ஒரு பெட்டர் மந்த்தாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. பட் நேற்று வந்து மழை வந்து கரூரில் வந்து பதிவாகுச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. மக்கள் அப்படி தான். அதை எப்படி சொல்கிறது, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரீஜியனும் பெனிஃபிட் அடையக்கூடிய அந்த வானிலை வந்து கிடையாது. அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். இது தொடர்பாக நான் பேச ஆரம்பித்தேன்னு வச்சிங்களேன், நிறைய விஷயங்களை நான் வந்து பேசுவேன். இதில் வந்து கொஞ்சம் டீப்பராக நான் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி பார்த்துருக்குறேன். கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இங்கே எந்த அளவுக்கு வேரியேஷன் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அதற்கு காரணம் என்னங்கிறதையும் என்னால் ஓரளவுக்கு கணிச்சிக்க முடியுது, யூகிச்சிக்க முடியுது. அதை மக்கள் முன்னிலையில் பேசணுங்கும் போது அது ரொம்ப லென்த்தான ஒரு விஷயமா இருக்குது. இதை நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணணும். எது எதுனாலலாம் இந்த வேரியேஷன் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் வருங்காலத்தில். பட் நீங்கள் கவலைப்பட வேணாம், திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் மேபி வரலாம் அடுத்து வரக்கூடிய சுற்றுகளில், அடுத்து வரக்கூடிய காலங்களில். அதுக்கப்புறம் அகிலாஜெரி, செட்டிக்குளம் 270 mm doubtful record அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு அகிலாஜெரி. பட் செட்டிக்குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் நம்ம முகநூல் பக்கத்தில் இருக்கிறாரு. இந்த 270 mm ரெயின்ஃபால்னு சொல்லிட்டு இந்த TNSDMA, அதாவது தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திலேருந்து அந்த இது வந்து வெளியே இருந்தது இல்லையா, அதை தான் நான் வந்து இது எப்படி இது சரியா, அதனால தான் அவங்களே நான் வந்து கமெண்ட் செய்ய சொன்னேன் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களையே. அதில் நம்ம செட்டிக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர் இருந்தார். அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, மேக வெடிப்பு மழை மாதிரி தான் அது பதிவானுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வார்த்தையை அங்கே சொல்லியிருந்தார். பட் இன்னைக்கு நான் சிதம்பரத்தில் நான் பார்த்த மழையும் கிட்டத்தட்ட சும்மா செம்ம மழைங்க. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அது சும்மா ஒரு சாம்பிள் தாங்க. அது இல்லாமல் ஏகப்பட்ட வீடியோ, அதாவது மழை கொஞ்சம் லைட்டாக குறைஞ்ச நேரத்தில் எடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க. அதுலேயே விட்டு தெறிக்க விட்டுட்டு இருந்தது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மழை விட்டு எப்படி சொல்கிறது, கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருந்ததுங்க. அதில் வந்து ஃபுல்லாக எல்லா வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய வெஹிக்கிள் கூட. அதாவது எப்படி நான் பெரிய வெஹிக்கிள்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம செடான் டைப் வெஹிக்கிள்லாம் உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அது வந்து ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மேலேருந்து தண்ணி அப்படியே வடிஞ்சிட்டு இருக்கும், அது ஒரு மாதிரியாக இருக்கும்னு வச்சுங்களேன். பட் வந்து உங்களுக்கு இப்போ ஸ்கார்பியோ மாதிரியான வண்டியாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் பெரிய மாடல் வண்டியாக இருக்கட்டும், இல்லை லாரியே நீங்கள் எடுத்துங்க, அதுவாக இருந்தால் கூட இந்த மழைக்கு திணறி இருக்குங்க. அந்த மாதிரி இருந்ததுங்க இந்த மழை. பஸ்ஸு கூட திணறி இருக்குங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரைட்டான கிளாஸில் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு வேகமான மழை பதிவானுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் அதை ஹேண்டில் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து அகிலா ஜெரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ப்ரோ எண்ணூர் க்ளவுடி ஸ்கை நோ ரெயின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதுக்கப்புறம் வைத்தியலிங்கம் பண்ருட்டி தற்போது பலத்த மழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஆமாம், நானும் பார்த்தேன் அந்த நேரத்தில் ஒரு இன்டென்ஸான ஸ்டாம் வந்து இருந்தது பாண்டிச்சேரிக்கு மேற்கில், அதுக்கப்புறம் நம்ம கடலூர் மாவட்ட பகுதிகளில் இருந்தது. அந்த நேரத்தில் தான் இங்கே சிதம்பரத்தில் விட்டு பிரிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னாக்கா அங்கே உள்ள மழை மேகம் வந்து கொஞ்சமாடி வலு குறைய ஆரம்பிச்சுது. அண்ட் அந்த பைபாஸில் நான் ட்ராவல் பண்ணி தான் நான் வந்தேன். கடலூர் டு பண்ருட்டி பைபாஸ், அது நடுவில் கட்டாகும் இல்லையா? ஸோ அந்த பைபாஸ்லலாம் நம்ம ஏறி தானே வாரோம். ஸோ அங்கெல்லாம் வந்து மழை பெய்திருந்ததை என்னால் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ அவ்வளோதான், மகிழ்ச்சி தான் எனக்கு. எல்லா ஊர்லேயும் நல்ல மழை பதிவானுச்சுன்னா சந்தோஷமாக என்னை விட யாராலையுமே இருக்க முடியாது. அதுவும் எங்களுடைய நண்பர்கள் நீங்கள், எங்களுடையனா நான் தான் இந்த சேனலில் வந்து இப்படி நான் குரல் பதிவாக பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய நண்பர்கள் நீங்கள், உங்கள் ஊரில் மழை பதிவாகுது, நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எனக்கும் சந்தோஷம்தான். அப்புறம் விநாயகர் மூர்த்தி என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய மதிய வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வத்திராயிருப்பு பகுதிகளில் மழை, ஆனால் ராஜபாளையம் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு சொட்டு மழை கூட பதிவாகவில்லை நண்பரே, நன்றி வணக்கம்ங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா நிலப்பரப்பு வகையில் நம்ம இதை பிரித்து பார்த்தோம்னாக்கா வத்திராயிருப்பு வந்து ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி. ஆமாம், அது அப்படி தான் வரும். அது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் ரீஜியன் தான், அது ஈஸ்டர்ன் காட்ஸில் வராது. ஆனால் சிறுமலை வந்து almost the part of the Eastern Ghats. So நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் வித்தியாசத்தை. ஸோ சிறுமலை, கொடைக்கானல் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில இருக்கிற டிஸ்டன்ஸை பாருங்கள். அவ்வளோ ஷார்ட்டான டிஸ்டன்ஸில் மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இருக்குது. அதுக்கு கீழே வரும்போது இந்த வத்திராயிருப்பு மாதிரியான ரீஜியன்ஸ் வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் தான் நம்ம வந்து கொண்டுட்டு வரோம். இதை வந்து நம்ம வந்து ஈஸ்டர்ன் காட்ஸில் நம்ம கொண்டுட்டு வர்றது கிடையாது. பட் ஈஸ்டர்ன் காட்ஸினுடைய அந்த ஒரு ஸ்லைட் எப்படி சொல்கிறது, ஒரு சில இடங்களில் கொஞ்சம் மேடான பகுதிகள், அதற்கு ஒட்டின இடங்கள்ல இந்த சைடு இருக்கும், கிழக்கில் இருக்கும். இப்போ நமக்கு என்னென்னா அந்த வத்திராயிருப்பில் இந்த தென்மேற்கு பருவக்காற்று கொஞ்சம் வீரியம் அடைஞ்சால் கூட அது வத்திராயிருப்பு சமயத்தில் வந்து பெனிஃபிட் வந்து அடைஞ்சிரும். பட் ராஜபாளையம் மாதிரியான பகுதிகள் வந்து அதுக்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்பு வரும் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். நம்ம வேறு என்ன பண்ணுறது, ஒரு ஒரு நிலப்பரப்பும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ தாராபுரம் பகுதியில் ஏன் மழை வரலங்கிறத அவங்களால கேட்கவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் அதனுடைய அமைப்பே.
செப்டம்பர் மாதத்தில் மழை வரும்னு நம்ம சொல்லும் பொழுது அது இந்த காற்று முறிவு ஏற்படும், அந்த மேற்கு திசை காற்று வீரியம் குறையும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கில் வச்சு தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி ராஜபாளையத்துக்கு நீங்கள் கொஞ்ச நாள் காத்திருங்க, கண்டிப்பாக நல்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புவோம். பாஸ்கர் பாஸ்கர், உசிலம்பட்டியில் நேற்று இரவு கனமழை பெய்தது, 90 மில்லிமீட்டர் என்பதை உங்கள் அறிவிப்பு மூலம் அறிந்து கொண்டேன். மிக்க நன்றி சகோ, உங்கள் சேவை தொடரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கி கொண்டே இருங்க. ஸோ இதுதான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனாக்கா response, without a response, without a response means இப்போ யாருக்குமே பயன் இல்லைன்னா ஒரு காணொலிக்கே பயன் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விஷயம். பயனுங்கிறது வந்து எப்படிங்கிறது இருக்குது. அந்த பயன் வந்து அவங்களுடைய அந்த லைஃப்பில் நல்ல விஷயத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கணும். ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது வேறு, ஒரு மகிழ்ச்சியான விஷயம் பார்த்து சிரிக்கிறோம் அதெல்லாம் வந்து வேறு. அது மட்டுமே வந்து வாழ்க்கை கிடையாது. சிரிக்கிறதோட நிறைய சிந்திக்கணும். நிறைய சிந்திக்கும் போது நிறைய அறிவு வளர்ச்சி, அறிவு முதிர்ச்சிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய பேருக்குனாக்கா நிறைய பேருக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. பட் இந்த இளைஞர்கள் பார்க்கும்பொழுது அவர்களுக்கான ஒரு அறிவு முதிர்ச்சி, அறிவு தெளிவு, பகுத்தாயக்கூடிய திறன், உண்மை எது பொய் எதுங்கிறதெல்லாம் பகுத்தாயக்கூடிய அந்த அறிவு வந்து வளரணும் அப்படிங்கிறது தான். வளரணும்னாக்கா அது தானாக வளருமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக தானாக வளராது. அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அது பள்ளிகளின் ரீதியாகவும் சரி, இல்லை வேறொரு வகையிலும் சரி. இப்போ எப்படி இருந்தாலும் எல்லோரும் பெரும்பாலும் மொபைல் ஃபோன் தானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நம்மளால் என்ன செய்ய முடியும்? இப்போ எல்லாமே வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டுருக்கு. அண்டு எப்படி சொல்கிறது, சாப்பிட்றது, சாப்பாடு சம்மந்தமானது, எந்தெந்த இடத்துலையே போய், எந்தெந்த கடையிலேயே போய், எந்தெந்த முக்கிலேயே போய் எதையோ சாப்பிட்டு எதையோ வீடியோ போட்டு அதை பார்த்து அங்கே போய் சாப்பிட்ட மக்கள் அதுக்கப்புறம் வாந்தி பேதி வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் இந்த கூத்தெல்லாமே வந்து நடந்துகிட்ருக்குது. இது இல்லாமல் சில பேர் வந்து எதுக்கு பணம் விரயம் பண்ணுறாங்கங்கிறதே தெரியாமல் இந்த தேடி தேடி சாப்பிட்றதுக்காகவே போய் நைட்டு 2 மணி 3 மணிக்கு பிரியாணியை சாப்பிட்டு அவங்க உடம்பு அவங்களே கெடுத்துக்கிற அந்த கூத்து நடந்துகிட்ருக்குது. ஸோ என்ன இதில் இந்த மாதிரியான ஒரு வேர்ல்டில் நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம பேஷனை ஃபாலோ பண்ணுறோம். இதுதான் இது வந்து இயற்கையை நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம், அதை படிக்க முயற்சி பண்ணுறோம். அது படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகம் மாதிரின்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இதை படிக்க முடிக்கவே முடியாது. இது ஒவ்வொரு நாளும் ஏதாவது கற்றுக்கிட்டே இருப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம், படித்து புதுசு புதுசாக நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம வாழ்நாளில் அதை முடிக்க முடியாமல் இருக்கும். அதனால தான் நான் முதலே ஒரு தடவை சொன்னோம், கேள்வி பதில் சொல்லும்போது நம்மளால் ஒரு சொல்யூஷன் கொண்டுகிட்டே வரணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கே வர வேணாம். நம்ம ட்ரை பண்ணோம், அவ்வளோதான். சொல்யூஷனை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறது தான் வாழ்க்கை. சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அதில் கெத்து காட்டுறது மட்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் கிடையாது. அந்த சொல்யூஷனை தேடி நம்ம போயிட்டே இருக்கணும், தொடர்ந்து தொடர்ந்து அதை கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். அவ்வளோதான், அவ்வளோதான். அது மட்டும்தான் என்னோடய ஆசை. ஸோ உங்களை மாதிரியான நிறைய நண்பர்கள் எனக்கு ஆதரவாக இருக்கும்பொழுது அது எனக்கு வந்து இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல வரேன். சின்னையா ஐயாவு அப்படிங்கிற நண்பர் வந்து, சார் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி கரம்பக்குடி சுற்று வட்டாரங்களில் மழை பெய்யுமா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் என்னால் ஸ்டாம் வந்து பார்க்க முடிந்தது. பட் எந்த அளவுக்கு மழை பதிவானுச்சுன்னு எனக்கு வந்து தெரியல. மழை அளவுகள் பட்டியல் வரும்போது தான் எனக்கு வந்து தெரியும். எனக்கு தெரிஞ்சதே தெரியும்னு சொல்லுவேன், தெரியாது தெரியாதுன்னு சொல்லுவேன். அப்படியெல்லாம் ஒன்றும் மழுப்புறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அதை பார்க்கல. நான் பார்க்கும்போது அங்கே ஸ்டாம் 2-3 இடத்துல இருந்தது புதுக்கோட்டை மாவட்டத்தில். அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்கல. ஸோ பார்க்கலாம், அடுத்த வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் தான் பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். இது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போதைக்கு. நாளைக்கு சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துட்டு பகிர்றேன். சின்னையா ஐயா புதுக்கோட்டை மாவட்டம் அதே கேள்வியை தான் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆலங்குடி சுற்று வட்டாரத்தில் மழை பெய்யலை அப்படிங்கிறத தெரியப்படுத்திருக்காங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. டி கிருஷ்ணன், திருத்தணி ரெயின் இல்லை சார் 2 டேஸா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு முன்னாடி நல்ல மழை சில நாட்கள் வந்து பெஞ்சுது திருத்தணியில், இப்போ மழை இல்லை. ஸோ வெயிட் பண்ணுங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் ஊத்துக்கோட்டை பகுதிக்கிட்ட அதற்கு நெருக்கத்தில் இந்த நகரி மாதிரியான இடங்களில் அந்த புத்தூர் அந்த ஆந்திர எல்லையோர பகுதிகளெல்லாம் கனத்த மழை மேகங்கள் இருந்தது. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். கண்டிஷன்ஸ் இனிமே தான் ஃபேவரபிள் ஆகுது ஹையர் லேட்டிடியூடுக்கு, எப்படி சொல்கிறதுன்னா கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு. அதுக்கப்புறம் அபினேஷ் ராகவ் அப்படிங்கிறவர் வந்து கன்னியாகுமரி ப்ரோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. கன்னியாகுமரிக்கு நம்ம தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவக்காற்று தான் வீரியம் அடையுது இல்லையா? அப்போ நம்ம வந்து பார்த்துக்கலாம் மழை எப்படி பதிவாகுது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் கணேசன் பி அப்படிங்கிறவர் வந்து, சார் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் கிழக்கே வேடசந்தூர் மேற்கே சார் மழை பெய்யவில்லை சார், இன்று வாய்ப்பு இருக்கா சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ இன்றைக்கி வந்து ஓரளவிற்கு ஒரு அட்வான்டேஜ் வந்து இருந்தது. பட் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இதே அட்வான்டேஜ் இருக்குமாங்கிறது தான் கொஸ்டின். கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகுது, சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆக போகுதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயமாகிவிட்டது. ஸோ பார்க்கலாம், சாதகமான அமைப்பு வரும்பொழுது நிச்சயமாக உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அந்த காணொலியின் நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் உங்களுடைய கேள்விகள் அனைத்திற்கும் பதில் வழங்கினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுதான் ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனை கொடுக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுடன் நான் விரிவாகவும் தெளிவாகவும் அண்ட் சில நேரங்களில் ஷார்ட்டாகவும் நிகழ்நேர தகவல்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.